இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்துட்டு இருக்க பார்த்தீங்கன்னா ஒரு மொபைல் ஃபோனில் யூஸ் பண்ணுற ஆப்பு. இது வந்து ஆம்பியர்னு சொல்லி ஆப் இருக்குது. அந்த ஆப் இன்ஸ்டால் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்கள் சார்ஜர் கனெக்ட் பண்ணிங்கன்னா எவ்வளோ ஆம்ஸ் எடுக்குதுங்கிறத நீங்கள் ஈஸியாக அதில் பார்த்துக்கலாம். மொபைல் ஃபோனோட டெம்பரேச்சரும் பார்த்துக்கலாம். இப்போ வந்து நான் ஓப்போவோட த்ரீ ஏ சார்ஜர் கனெக்ட் பண்ணியிருக்கிறேன். அது பார்த்திங்கன்னா ஆயிரத்தி முந்நூறு டு இரநூறு மில்லி ஆம்ஸ் எடுக்குது. இதே பார்த்திங்கன்னா நான் என்கிட்ட இருக்கிற லோக்கல் சார்ஜர் கனெக்ட் பண்ணுறேன். அந்த லோக்கல் சார்ஜர் கனெக்ட் பண்ணேன் அப்படின்னா அந்த சார்ஜரில் எவ்வளோ ஃபோன் வந்து மில்லி ஆம்ஸ் எடுக்குதுங்கிறத நீங்கள் ஈஸியாக தெரிஞ்சுக்கலாம். இப்போ அந்த சார்ஜர் கனெக்ட் பண்ணிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா நானூறு, நானூற்றி எண்பது, ஐநூற்றி தொண்ணூறு, ஆறுநூறு மில்லி ஆம்ஸ் எடுக்குது. இந்த சார்ஜர் நான் யூஸ் பண்ணேன் அப்படின்னா என் ஃபோன் பார்த்தீங்கன்னா சார்ஜ் ஆகிறதுக்கு ரொம்ப லேட் ஆகும். ஓப்போ சார்ஜர் த்ரீ ஏ சார்ஜரை யூஸ் பண்ணேன் அப்படின்னா எனக்கு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூறு முந்நூறு மில்லி ஆம்ஸ் வரைக்கும் கிடைக்கிது. நீங்களும் உங்களோட ஃபோனில் இந்த ஆப்பை இன்ஸ்டால் பண்ணிக்கங்க. ப்ளே ஸ்டோரில் இருக்குது, ஆம்பியர்னு சொல்லி இருக்கும். அந்த ஆப் இன்ஸ்டால் பண்ணி யூஸ் பண்ணி பார்த்துட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ ஏதாச்சும் டவுட் இருந்தால் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சார்ஜரை பற்றி நான் வீடியோ போடுறேன்.